எந்த ஊருண்ணே?
நமக்கு மதுரை ஏர்போர்ட்டு.
சரிங்க. இது என்ன விலை சொல்லிட்டு இருக்கிறீங்க?
இது 20 ரூபா சொன்ன 17 ரூபா கொடுத்துருவேன்.
17,000 ரூபா கொடுப்பீங்களா?
கொடுத்துருவேன்.
இப்போ அது என்ன மதிப்பு வரும்? இட மதிப்புன்னு பாத்தீங்கன்னா 25 கிலோ உறுதியா வரும்.
25 கிலோ. ஆ, பல்ல 6.
இது பல்லு எப்படின்னு? பல்லு 6 பல்லு. இன்னைக்கு சந்தை நிலவரம் அப்படின்னு பார்த்தா எப்படி இருக்கு?
ஆ, இன்னைக்கு கொஞ்சம் விலை கம்மி.
நமக்கு எந்த ஊர்ல இருந்து வந்துருக்கிறீங்க நீங்க?
நமக்கு ஏர்போர்ட் வளையாம.
சரிங்க. எத்தனை குட்டி கொண்டு வந்தீங்க?
நான் ஒரு 10 குட்டி வாங்கினேன், வித்துட்டேன். இந்த கிடா ஒன்று தான் இப்போ கிடா வீட்டில் கொண்டு வந்தான்.
சரிங்க. ஆனா நீங்க இப்போ வியாபாரியா விவசாயியா எப்படி?
வியாபாரி வியாபாரி வியாபாரி.
வியாபாரி தான். ஆடு வாங்கி கொண்டு வந்து விற்பனை பண்ணிடுறீங்க.
நான் 10 வருஷமா வந்துக்கிறீங்க.
இப்போ இது எங்க கொண்டு வந்து, எங்க இருந்து வாங்கின குட்டி இது?
இது மதுரை வாங்கினது.
மதுரையில வாங்கின குட்டி தான்.
அடியில கிடந்து வாங்கினது.
சரிங்க. இது என்னென்ன ஸ்பெஷல் உண்டு இந்த கடையில? நல்லா கரும்பொட்டா இருக்கா, என்ன ஸ்பெஷல்?
கருமரை புட்டு.
கருமரை பொட்டு.
அதனால ஐயா.
இந்த கலர் நல்லா ஏற்புடையதா இருக்கும்.
ஆமாம் ஆமாம்.
இப்ப இது கொம்பு புடுங்கின குட்டி, ரெண்டு புடுங்கு.
கொடுங்கண்ணே, 2 புடுங்க.
அப்புறம் பந்தயத்துக்கும் ஆகும்.
பந்தயம் அடிச்சதே தோத்ததுனால கொடுத்துட்டாங்க என்கிட்ட.
பந்தயம் அடிச்சதுதான். அதாவது தோத்ததுனால நம்மகிட்ட கொடுத்துட்டாங்க.
ஆமாம் ஆமாம். நான் வியாபாரம் பார்க்குறேன், 10 வருஷமா இங்கே வந்துருக்கீங்க.
சரிங்க சரிங்கண்ணே. இப்ப ஜெயிச்சதுன்னா அதுக்கு மரியாதை கூட.
ஆமாம், ஜெயிச்சுனா பரிசு, ஜெயிக்காதனால விலை இல்லை.
உங்களோட விலை இல்ல, கொடுத்தாச்சு. சரிங்க, ரொம்ப நன்றிங்கண்ணே.
கறி வாங்கியிருக்கோம்.
அதானே சார் வந்துருக்கிறீங்க.
மொத்தம் 35 குட்டி.
35 குட்டி கொண்டு வந்துருக்கிறீங்க. இதெல்லாம் ஜோடி என்ன விலை சொல்லிட்டு இருக்கிறீங்க இந்த குட்டிகள்
சோடி மொத்தமாக ஒட்டுக்குன்னா 15,500 போட்டு அப்படியே கொடுக்கணும்னு நினைக்கிறேன்.
ஜோடிய? அதாவது நம்பர் 1 பிரீடா இருக்கு. இன்னைக்கு சந்தையில அண்ணன் குட்டி தான் டாப்பு.
டாப்பு
அதாவது ரா குட்டி மாதிரி இருக்கு, பொட்டு குட்டி மாதிரி இருக்கு. என்ன குட்டி?
இது பூரா ஒரிஜினல் ராக்குட்டி தான்.
ஒரிஜினல் ரா குட்டி தான்.
ஆமாம், நல்ல ஒரிஜினல் ஆட்டுக்குட்டி.
நல்லா அழகா இருக்கு. என்னண்ணே ஜோடி 15,000 ரூபாய் சொல்றீங்க. என்ன விலைக்கு கேள்வி இருக்கு?
15,500.
15,500. 500 ரூபா கூட விட்டுறக்கூடாது. அதாவது என்ன விலை கேட்டுட்டு இருக்காங்க மக்கள்?
14,500 கேட்காங்க.
14,500 கேட்காங்க. 1000 ரூபாய் தள்ளி கேட்கறாங்களா? என்ன வேணா ஃபைனலா கொடுக்கலாம்னு யோசிச்சு வச்சிருக்கிறீங்க.
15 ரூபான்னா ஒட்டுக்கு அப்படியே கொடுத்துடணும் பாக்கு
ஒட்டுக்கு 15, அதாவது பெருசு சிறுசு எல்லாம் மொத்தமா கலந்த குட்டிகள் 15,000 ரூபா கொடுத்தலாம்னு நினைக்கிறீங்க.
கலந்து.
இதெல்லாம் எந்த ஊர் குட்டி, என்ன மாதிரி வளர்த்த குட்டிகள்னு?
இது பூரா அடுங்கோட்டு குட்டி.
சரிங்க.
நல்ல ஆடு பூரா நல்ல ஒரிஜினல் ஆட்டுக்குட்டி.
இது தகப்பன் கிடாய் எப்படிப்பட்ட கிடாய்?
1.5 லட்ச ரூபா கிடாயில் கிடாக்கு.
2 லட்ச ரூபா கிடாயில உள்ள கிடாய் வாங்கி வளர்த்தா இதுவும் அந்த மாதிரி 2 லட்ச ரூபா கிடாய் மாதிரி வரும்.
ஆமாம்,
நல்ல லாபகரமா வரும்
வரும் வரும் வரும். ஒரு பாதி குட்டி ஆட்டுக்காரங்களுக்கே ஆகும்.
ஆட்டுக்காரங்களுக்கு, அதாவது காக்கடாய்களுக்கு.
ஆ, காய்க்கிற.
சரிங்க சரிங்க சரிங்கண்ணே. சரிங்க, ரொம்ப நன்றிங்கண்ணே. சூப்பர். சரிங்க. ரெண்டு குட்டி ஆசைக்கு வாங்கியிருக்கீங்களா எப்படின்னு?
அவனே வந்தோம்னே, வந்து பார்த்தோம்.
சரி.
வந்தோடனே அமைஞ்சிட்டேனே, வந்தோடனே அமைஞ்சிட்டு இப்போ அமையல.
வந்தோன்னு அமைஞ்சிருச்சா? என்ன விலை சொன்னாங்க? என்ன விலைக்கு நீங்க கேட்டீங்க?
12 ரூபா சொன்னாங்கண்ணே.
சரி,
8 ரூபாய்க்கு கேட்டோம்.
8,000 ரூபாய் கேட்டீங்க.
9,000 ரூபா ஃபைனலாக முடிச்சோம்.
9,000 ரூபாய்க்கு ஃபைனல். ரெண்டு கிடா குட்டி தானா?
ரெண்டு கடை சேர்த்துனேன்.
இந்த குட்டி கொஞ்சம் சின்ன குட்டியா அந்த மாதிரி இருக்க, பால் எதுவும் கொடுக்கணுமா எப்படின்னு?
பால் கொடுக்கணும்ண்ணே.
பால் கொடுக்கணும்.
ஆமாம், ரெண்டுக்குமே கொஞ்சம் பால் கொடுக்கணும்.
என்ன அளவுக்கு பால் கொடுக்க வேண்டியது இருக்கும்?
ஒரு நாளைக்கு காலைல ஒரு 1/4 லிட்ரு, சாயந்தரம்.
ஒரு 1/4 லிட்டரு உறுதியா கொடுத்து ஆகணும்.
ஆமாம் ஆமாம். மத்தியானம் வந்து
அதாவது இந்த மாதிரி குட்டிகளை வளர்க்கும் போது உங்களுக்கு முன்னனுபவம் எதுவும் இருக்கா, இல்ல இப்பதான் ஃபர்ஸ்ட் டைம் வாங்கியிருக்கீங்களா?
இருக்குண்ணே இருக்குண்ணே, வளர்த்துருக்கோம்ண்ணே.
முன்னனுபவம் இருக்கு.
இப்போ நீங்க வந்து எந்த ஊர்ல இருந்து வந்திருக்கிறீங்க?
நான் புளியங்குடிலேருந்து வந்திருக்கோம்.
புளியங்குடியில இருந்து வந்திருக்கிறீங்க. நீங்க ஒரு விவசாயி தானேங்க? அதாவது எத்தனை குட்டி இப்போ இந்த மாதிரி வளர்க்குறீங்களா, இல்ல இதான் முதல் அனுபவமா?
இல்லை, ஏற்கனவே வளர்த்துருக்கோம், வளர்த்து விற்றுருவோம்.
சரிங்க. ஆ,
இப்போ இது ரெண்டு குட்டி பொடிசு.
ரெண்டு போதுமா ஒரு ஆளுக்கு?
இல்லை, இப்போ திரும்ப வந்து இன்னொன்று எடுக்கணும்.
இன்னும் உள்ள போய் மறுபடியும் வாங்குவீங்களா?
இப்போ விட்டுட்டு வரோம்.
சரிங்க சரிங்க. எத்தனை குட்டி வாங்குவீங்க இன்னைக்கு? எஸ்டிமேட் எவ்வளவு போட்டு கொண்டு வந்து?
இன்னும் ஒரு 5 குட்டி வாங்கலாம்னு பார்த்துருக்கோம்.
5 குட்டி வாங்கலாம்னு நினைச்சு வந்திருக்கீங்க. இதுக்கு எதுவும் தடுப்பூசி பூச்சி வந்தது உண்டா?
இல்லை இல்லை, கிருமி மாத்திரை வேப்பிலை கட்டினாலே போதும், அது கிருமி நாசினி எல்லாம் போதும்.
போதும். சரிங்க சரிங்க. ரொம்ப நன்றிங்கண்ணா. சூப்பர்.
சரி.
அண்ணா, இந்த கடை எத்தனை வயசு கடா?
அண்ணே 2 பல்லு கடாண்ணே.
2 பல்லு தான் ஆகுதா?
ஆமாண்ணே.
ஆனா வாங்கியிருக்கீங்களா இல்ல நீங்க விற்பனை கொண்டு வந்துருக்கீங்களா?
நம்ம வீட்டில் ஒரு 50 ஆடு இருக்குண்ணே, அந்த ஆட்டுக்கு வாங்கியிருக்கண்ணே.
ஆட்டுக்காக இந்த ஒரு கடை வாங்கியிருக்கீங்களா?
ஆமாண்ணே.
எத்தனை ஆட்டுக்கு இந்த ஒண்ணு வேணும் அப்படின்னு நினைக்கிறீங்க?
ஏன்னா நம்ம வீட்டில் ஒரு 50 ஆடு இருக்குண்ணே, போதும்ண்ணே.
50 ஆட்டுக்கு இந்த ஒண்ணு போதுமா? ஒண்ணு போதுமாண்ணே?
கண்டிப்பாண்ணே.
சரிங்க. இது என்னென்ன ஸ்பெஷல்லாம் கவனிச்சு வாங்கியிருக்கீங்க இன்னைக்கு?
அண்ணே இது வந்து ஒரிஜினல் கொடியாட்டு கடான்னு சொல்லுவாங்களே, அது வந்து ஒரிஜினல்.
சரிங்க. ஒரிஜினல் தான்.
இவ்வளவு தரத்துல வந்து மற்ற கடைனா 4 பல்லு 6 பல்லு தேர்ந்துருக்கும், இது 2 பல்லு தான்.
சரிங்க. 2 பல்லு தான் போட்டிருக்கு. இன்னைக்கு நம்ம சந்தை நிலவரம் அப்படின்னு பாத்தீங்கன்னா வரத்து பார்த்துட்டு இருப்பீங்க, எப்படி நிறைய வாங்கியிருப்பீங்க, என்ன நிலவரத்துல அமைஞ்சிட்டு இருக்குது?
அண்ணே அதாவது இன்னைக்கு வந்து மழை வந்துருச்சு, சொல்லாமலாம் யாருமே எதிர்பார்த்துருக்கே மாட்டாங்க.
சரி, எதிர்பார்க்கல, திடீர் மழை.
திடீர்னு மழை வந்துருச்சு. ஆனால் இப்போ மழை விட்டுருச்சு, இப்போ கொஞ்சம் பரவாயில்ல.
மழை விட்டுருச்சு. இப்போ கொஞ்சம் சந்தை நிலவரம் பரவாயில்ல.
பரவாயில்ல. மழை வந்தோடனே எல்லாரும் பயந்தாங்க, இப்போ வந்து மழை விட்டுச்சு, பரவாயில்ல.
இப்போ நீங்க எதுவும் விற்பனை பண்ற கொண்டு வந்துருக்கிறீங்களா?
இல்லைண்ணே, நான் வாங்குறது நம்ம வீட்டில் ஒரு இந்த கடை வாங்குறதுக்கு தான் வந்தோம்.
வாங்குற இது இன்னைக்கு வாங்க வந்தீங்களா? சரிங்க. எதுவும் எப்பவும் விற்பனைக்கு கொண்டு வருவீங்களா, கொண்டு வரல இன்னைக்கு?
அண்ணே நம்ம புதிய முத்தூர் வந்திருந்தோம், அங்கே ஒரு 40 வீட்டுக்கு கொண்டு வந்தோம், அங்கே சேல்ஸ் பண்ணியாச்சு.
சரிங்க. அங்க சேல்ஸ் ஆயிடுச்சு. சரிங்க சரிங்க. ரொம்ப நன்றி.
சரி.
வாங்கியிருக்கா கொடுக்க கொண்டு வந்திருக்கீங்களா?
தம்பி கொடுக்க கொண்டாந்துருக்காங்க தம்பி.
கொடுக்க கொண்டு வந்துருக்கிறீங்க.
ஆமாம், இது 4
எத்தனை குட்டிகள் கொண்டு வந்தீங்க? மொத்தம் 4 குட்டி, 4 கடா குட்டி தான்.
நாலும் கிடா குட்டி தம்பி.
இது எத்தனை மாசம் குட்டியா இருக்கும்?
இது ஒரு 6 மாத குட்டி தம்பி.
6 மாசம் குட்டியா இருக்கும்.
ஆமாம்,
இப்போ என்ன விலை சொல்லிட்டு இருக்கிறீங்க?
இது 4 குட்டி சேர்ந்து தம்பி 36,000 ரூபா விலை சொல்கிறோம்.
36 விலை சொல்றீங்க. ஏதோ விலை கேள்வி எதுவும் கேட்டிருக்காங்களா?
30 ரூபாய்க்கு கேட்காங்க தம்பி.
30,000 ரூபாய்க்கு கேட்காங்க. 6,000 ரூபாய் குறைவா இருக்க, கொடுக்க வாய்ப்பு உண்டா?
ஆமாம், அது கொடுக்காம தான் வீட்டுக்கு கொண்டு போகிறோம் தம்பி.
எப்படி கொடுக்காம வீட்டுக்கே கொண்டு போறீங்களா? வேண்டாம் ரிட்டர்ன்.
ஆமாம் தம்பி, விலை இன்னைக்கு சந்தை கொஞ்சம் சம்பளம் இருக்குது, மழை பெஞ்சிருச்சு.
என்ன காரணம்னு?
அது திடீர்னு மழை வந்துட்டு தம்பி.
திடீர் மழை பெஞ்சிட்டு அதனால வந்து
ஆமாம், திடீர் மழையினால உங்களுக்கு கொஞ்சம் மந்தமாக இருக்குது தம்பி வியாபாரம்.
சந்தை சம்பளம் ஆயிருச்சு திடீர் மழையினால.
ஆமாம், திடீர்னு மழை வந்ததுனால சம்பளம் ஆயிட்டு.
சரிங்க. இது எத்தனை மாசம் வளர்த்த குட்டிகள் நீங்க வாங்கிட்டு போய் வளர்த்த குட்டிகள்?
இது வாங்கி ஒரு 4 மாதம் வளர்த்துருக்கு தம்பி.
4 மாசம் நீங்க வளர்த்துருக்கிறீங்க.
ஆமாம், ஒரு 2 மாதம் குட்டியில் வாங்கிட்டு போனது 4 மாதம் வளர்த்துருக்கு, மொத்தம் 6 மாதம் ஆச்சு தம்பி.
என்ன விலைக்கு வாங்கிட்டு போனீங்க?
இது வாங்கும்போது ஜோடி 13,500 தம்பி.
ஜோடி 13,500.
ஆ,
சரிங்க சரிங்க. இதுல லாபம் எடுக்கணும் அப்படின்னா என்ன மாதிரி?
ஒன்றும் எடுக்கலை, எடுக்கிறதுக்கு இன்றைக்கி வாய்ப்பு இல்லை.
எடுக்க வாய்ப்பு இல்லை.
ஆ.
சரிங்க சரிங்க. ரொம்ப நன்றிங்க. கொண்டு வந்துருக்கிறீங்க.
அண்ணே இதில் 15 குட்டி இருக்குது.
இல்ல கிடா குட்டியா பொட்டை குட்டியா?
13 கிடாயி 2 பொட்டை இருக்குது.
சரிங்க.
ஆமாம்.
என்ன சொல்லிட்டு இருக்கிறீங்க ஜோடி?
ஏன்னா 14 ரூபா சொல்லுதான், 13 ரூபாய் கேட்காங்க.
சரிங்க. 13 ரூபாய் கேள்வி இருக்கு.
ஆமாம், ஒரு 13,500 ரூபா கொடுத்துடலாம்.
13,500 ரூபா கொடுத்தலாம்.
13,500 ரூபா கொடுத்துடலாம்.
சரிங்க. இதெல்லாம் வந்து என்ன ரகம், என்ன பிரீடு?
எல்லாமே ஒரிஜினல் பொட்டுக்குட்டி, எட்டயபுரம் பொட்டுக்குட்டி.
ஒரிஜினல் பொட்டு, எட்டயபுரம் பொட்டு.
ஆமாம், 2 பொட்டை குட்டி கழிச்சு தான் கேட்காங்க.
பொட்டை குட்டி கழிச்சு கேட்காங்க, அதனால கொடுக்காம வச்சிருக்கீங்களா?
ஆமாம், 2. ஆமாம், அதனால சேர்த்து கேட்டால் 13 ரூபாய் கேட்டால் கொடுத்துடலாம்.
சரிங்க. இந்த மாதிரி குட்டி எட்டயபுரம் பொட்டு குட்டி தேவை அப்படின்னு பார்த்தாங்கன்னா உங்க கான்டாக்ட் நம்பர் கொடுக்க வாய்ப்பு உண்டா?
13 ரூபாய்க்கு. ஆ, கொடுத்துருமண்ணே.
சொல்லுங்கண்ணே.
93 61 54 78 06.
ஆ ம் சரிங்க. சரிங்க. ஆனா இந்த மாதிரி குட்டி வாங்கிட்டு போனோம்னா தடுப்பூசி பூச்சி மருந்து எதுவும் போட வேண்டியது இருக்குமா?
கண்டிப்பாக போடணும்ண்ணே. பிபிஆர் ஊசி போட்டே ஆகணும்.
கண்டிப்பா போடணும். பிபிஆர் தடுப்பூசி போடணும்.
கண்டிப்பாக போடணும். ஏன்னா இன்னும் மழை காலம் தொடங்க ஆரம்பிச்சுட்டு கண்டிப்பாக நீங்கள் போட்டே ஆகணும்.
சரிங்க. ஆ, வாங்கிட்டு போனா பிபிஆர் தடுப்பூசி போட்டோம்.
வாங்கிட்டு போகிறது கண்டிப்பாக போட்டு தான் ஆகணும். ஆட்டுக்காரங்க போட்டிருந்தாலுமே நீங்கள் கண்டிப்பாக வாங்கி போட்டு தான் ஆகணும்.
சரிங்க. ஆனா இதை வந்து எப்படி டெலிவரி பண்ணி விட்டுடலாமா? யாராவது கேட்டாங்கன்னா சென்னை வரைக்கும் டெலிவரி பண்ணிடலாம்.
ஆமாம், சென்னை வரை பண்ணுவோம்ண்ணா நம்மகிட்ட. ஆமாம், 250 ரூபா ஒரு குட்டிக்கு. ஆமாம், தமிழ்நாடு ஃபுல்லாக பண்ணிக்கிட்டு இருக்கோம்.
ஆ, ஒரு நம்பர் உங்க. சரிங்க, உங்க கான்டாக்ட் நம்பர் ஒரு தடவை கொடுங்க.
ஆ, கொடுத்துருவோம்ண்ணா. 93 61 54 78 06.
ஆ ஆ ஆ சரிங்க. நம்ம சப்ஸ்கிரைபர் நண்பர்கள்னு சொல்லி யாரும் வந்து கேட்டாங்கன்னா கொஞ்சம் ரேட்டு பார்த்து அனுசரிச்சு கம்மியாக கொடுங்க.
அண்ணா, குட்டி தெளிவான குவாலிட்டியாக இருக்கும், ஃபஸ்ட்டு குவாலிட்டி இருக்கும்.
சரிங்க சரிங்க.
நன்றிண்ணே.
ரொம்ப நன்றிங்கண்ணா. எத்தனை குட்டி கொண்டு வந்துருக்கீங்க இன்னைக்கு?
60 குட்டி கொண்டு வந்தோம்.
60 குட்டி கொண்டு வந்தீங்க. எத்தனை விற்பனை பண்ணியிருக்கீங்க?
ஒரு 20 குட்டி விற்றுருக்கோம்.
20 குட்டி விற்பனை பண்ணியிருக்கீங்க.
ஆமாம்,
இதெல்லாம் என்ன விலை சொல்லிட்டு இருக்கிறீங்க?
ஜோடி 17 15 சொல்கிறோம்.
17 15 சொல்றீங்க. என்ன விலை வந்தா கொடுக்கலாம்னு நினைச்சிருக்கிறீங்க?
ஆமாம், கொடுக்குறது 14 13 கொடுத்துடலாம்னு.
சரியா. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா எல்லாமே கிடா குட்டி தான்.
எல்லாம் கிடா குட்டி தான்.
சரிங்க. இதுல இப்போ 20 குட்டி தான் விற்பனையாக இருக்கு. மற்ற குட்டி எப்போ விற்பனை ஆகும்?
அது இது இப்போ வந்தால் பார்க்க வேண்டியா இல்லை ஏற்றிடுவோம்.
இல்லை ஏற்றிடுவீங்க.
ஆமாம்,
ஏற்றுனா இது எப்படி மெயின்டெனன்ஸ் பண்ணுறது, எப்படி என்ன மாதிரி தீவனம் கொடுக்கணும், என்ன மாதிரி இற வச்சு வளர்க்க வேண்டியது இந்த குட்டிகளை?
இது இது காட்டில் மேய்ச்சலுக்கு பத்தும்.
மேய்ச்சல் வேற வியாபாரத்து குட்டி.
நாங்கள் வியாபாரத்துக்கு குட்டி தானே,
இப்போ நீங்கள் ஆடு சொந்த ஆடு வச்சுருக்கீங்களா இல்லை வியாபாரியா? நீங்கள் வியாபாரி தான்.
வியாபாரி தான்.
இந்த மாதிரி குட்டிகளை வாங்கிட்டு போகும்போது தடுப்பூசி எதுவும் போட வேண்டியது இருக்குமா?
இப்போ விட வேண்டாம்.
போட வேண்டாம். எப்போ போடணும் தடுப்பூசி?
மழை கழிஞ்சு போடணும்.
மழை நேரத்தில் தடுப்பூசி போட்டால் போதும். அதுக்கு முன்னால் எதுவும் தடுப்பூசி எதுவும் தேவையில்லை.
ஆமாம்,
இது எல்லாமே கிடா குட்டிகள் தான்.
எல்லாம் கிடா குட்டி தான்.
சரிங்க சரிங்க. இப்போ வந்து இதை வாங்கினா ஒரு 3 மாதம் வளர்த்தா என்ன லாபம் கிடைக்கும்? உங்கள் அனுபவத்தில் சொல்லுங்கள்.
3 மாதம் வளர்த்தா குட்டிக்கு 1000 ரூபா விற்கலாம்.
குட்டிக்கு ஒரு குட்டிக்கு 1000 ரூபா உறுதியாக கிடைக்கும்.
ஆமாம், உறுதியாக கிடைக்கும்.
அதாவது 60 குட்டினா 60,000 ரூபா ஆச்சு.
ஆமாம், அதை ஒரு ஆள்.
சரிங்க சரிங்க. ரொம்ப நன்றிங்க. உங்கள் பேர்?
என் பேர் காளி, பாம்பு சின்ன பக்கம்.
சரிங்க. நமக்கு எந்த ஊர்? சரிங்க சரிங்க. சூப்பர். ஒரு பொட்டு குட்டி கொண்டு வந்துருக்கிறீங்க.
ஆமாண்ணே.
ரெண்டு சேர்த்து என்ன விலை சொல்றீங்க?
ரெண்டும் சேர்த்து 13 ரூபா சொல்கிறேண்ணே. 3.
13 சொல்றீங்க. என்ன விலை வந்து அதை கொடுக்கலாம்னு நினச்சிக்கிறீங்க?
ஆமாண்ணே. ஒரு 12 ரூபா வந்தால் கொடுத்துடலாம்ண்ணே.
12,000 ரூபான்னா கொடுக்கலாம். ஒரு குட்டி 6 ரூபா ரேட்னா கொடுக்கலாங்கிறீங்க.
ஆமாம் ஆமாம் ஆமாண்ணே. ஆமாம் ஆமாம்.
ஆனா இன்னைக்கு சந்தை நிலவரம் எப்படி இருக்கு?
அந்த ரொம்ப என்னண்ணே, நல்ல நல்ல பொருள் நல்லா தான் விற்றுக்கிட்டு இருக்குண்ணே.
எல்லாரும் டல்லுங்காங்களே. அண்ணன் உண்மையை சொல்லுவிய. நல்ல பொருளுக்கு நல்ல வேலை.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
சரிங்க. நீங்க எத்தனை குட்டி கொண்டு வந்தீங்க?
கொஞ்சம் மழை வந்ததுனால கொஞ்சம் டல்லாக தெரியுது. நான் 20 குட்டி கொண்டாந்தேண்ணே.
20 குட்டி கொண்டு வந்தீங்க. மத்த எல்லாம் விற்பனை ஆயிடுச்சானே?
ஆமாம், விற்றுட்டேன்.
சரிங்க. ஆனா இது கொண்டு போனோம்னா தடுப்பூசி எதுவும் போட வேண்டியது இருக்குமா?
கண்டிப்பான முறை தடுப்பூசி போடணுண்ணே.
கண்டிப்பா தடுப்பூசி போட்டணும்.
ஆமாம், இன்னும் பால் குடியே மறக்கலை குட்டியை.
குட்டி பால் குடி மறக்கலையா?
பால் குடியே மறக்கலை.
சரிங்க. அப்புறம் பால் நம்ம கொடுக்கணுமா?
இற கடி பால் கொடுக்க வேண்டாம்ண்ணே, இற வைக்கணும், தடுப்பூசி போடணும் கண்டிப்பாக.
ஆ, தடுப்பூசி போடணும்.
ஆமாம் ஆமாம்.
என்ன மாதிரி இற வைக்கலாம் இந்த குட்டிகளுக்கு வாங்கிட்டு போடுறவங்க?
ஏன்னா இறைக்கு சீனாரை போட்டு வைக்கலாம்.
ஆ சரிங்க.
கொஞ்சம் கொஞ்சம் அரிசி நிறைய வச்சுட்டு கூட கொஞ்சம் கொஞ்சம் அரிசி வைக்கணும்.
ஆ சரிங்க
என்ன பட்டாணி போட்டு சாப்பிடும். குலைகள் கட்டலாம், வேப்பங்குலை இந்த மாதிரி குலைகள் கட்டலாம்.
சரிங்க.
ஆமாம்.
ஆனா நமக்கு எந்த ஒரிஜினல் குட்டியா பார்த்து வாங்கிட்டு வந்துருக்கீங்க?
எட்டயபுரம்னா எட்டயபுரத்தில் பொட்டாடு கிடையாதுண்ணே.
சரிங்க.
பக்கத்தில் உள்ள பட்டிக்காட்டில் உள்ள பிரீடு இது போகிறாங்க.
பக்கத்துல உள்ள பட்டிக்காட்டுல உள்ள குட்டி.
ஆமாம், எட்டயபுரத்துல இருந்து பொட்டாடு கிடையாது.
சரிங்க.
நம்ம ஊர்ல மயிலாம்பாடி தான் வச்சிருக்காங்க. பக்கத்தில் உள்ள கிராமங்கள்ல உள்ளது.
ஆ, நீங்க அப்புறம் வாங்கி கொண்டு வந்துருக்கிறீங்களா?
இப்போ கிராமங்களை வாங்கி கொண்டாந்து குட்டிகள்.
கிராமத்துல வாங்கி அப்புறம் வியாபாரிங்க நீங்க.
ஆமாம் ஆமாம் ஆமாம். வியாபாரி தாங்க.
சரிங்க சரிங்க. ரொம்ப நன்றிங்கண்ணா. சூப்பர்.
சரி, ஓகே.
சரி வந்துருக்கிறீங்க.
எட்டயபுரம் நடுவர்பட்டி நடுத்தரு.
சரிங்க. இது என்ன மதிப்பு வரும் இந்த கிடா? ஒரு கிடா கால்குலேட் பண்ண மதிப்பு.
ஒரு கடை வந்து 35 கிலோ வரும்.
சரிங்க. அந்த கிடா இது 35 கிலோ உறுதியா வரும்.
அது ஒரு 35 கிலோ வரும்.
இன்னைக்கு சந்தை நிலவரம் அப்படின்னு பார்த்தா எப்படி இருக்கு?
ஆமாம், இது 30, அது 35 வரும், இது 30 வரும்.
30 வரும். இன்னைக்கு நிலவரம் எப்படி இருக்கு? சந்தை நிலவரம்
இன்றைக்கி நிலவரம் வந்து பரவாயில்லாமல் இருக்குது.
பரவாயில்லாம இருக்கு. இது பல்லு எப்படிங்கண்ணே?
இது 2 புல்லு 4 புல்லு.
ரெண்டு பல்லு தான் ஆகுதா?
இது ரெண்டு பல்லு.
ரெண்டு பல்லு இவ்வளவு தோரணையா இருக்க. இது எப்படி வளர்ப்புக்கா, கோயிலுக்கா, ஆட்டுக்கா?
கோயிலுக்கு.
கோயிலுக்கு கொண்டு போறீங்க. கோயிலுக்கு ஜோடியா ரெண்டு கிடா.
ஆமாம்.
சரிங்க. சந்தைக்கு எத்தனை மணிக்கு வந்தீங்க? அதாவது வெள்ளாட்டங்கடா பிடிக்கணும்னா எல்லாரும் சனிக்கிழமை வருவாங்களே, நீங்க வெள்ளிக்கிழமை வந்துட்டீங்க.
எங்களுக்கு வந்து நாளைக்கு ப்ரோக்ராம் இருக்குது, அந்த கொண்டு போகிறோம்.
சரிங்க. கரெக்டா ஒரு மணி நேரத்துல அந்த ரெண்டு கடையை தேர்வு செஞ்சு பிடிச்சாச்சு.
ஆமாம்.
என்னண்ணே? அதாவது நாளைக்கு வேலை இருக்குங்கிறனால இன்னைக்கே வந்தாச்சு.
ஆமாம் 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 ஆமாம்.
குட்டியும் அமைஞ்சிருச்சு. என்னண்ணே? அதாவது நல்ல தெளிவா இருக்கு. என்ன விலை சொன்னாங்க, எவ்வளவு குறைச்சி வாங்குனீங்க?
ரெண்டு இல்லை, ரெண்டும் சேர்ந்து 60,000 ரூபா கணக்கு.
35 சொன்னதை எவ்வளவுக்கு வாங்கியிருக்கேன்? சரிங்க.
பிடிச்சது 50,000 ரூபா.
60,000 ரூபா சொன்னதை 10,000 ரூபா குறைச்சி குறைச்சி 50,000 ரூபாய்க்கு வாங்கியாச்சு.
குறைச்சி 50 ரூபா 50 ரூபா ஒரு ஆள்கிட்ட பிடிச்சி தடுத்து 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 பிடிச்சாங்க.
ஒரே ஆள்கிட்ட பிடிச்சிருக்கிறீங்களா? சரிங்க சரிங்க. ரொம்ப நன்றிங்கண்ணா. சூப்பர். குட்டிகளை கொண்டு வந்துருக்கிறீங்க சந்தைக்கு?
20 குட்டியில் வந்து
20 குட்டி கொண்டு வந்துருக்கிறீங்க. இந்த மாதிரி குட்டிகள்லாம் வந்து இதெல்லாம் எத்தனை மாசம் குட்டிகளா இருக்கும்? இது இன்னைக்கு எல்லாம்
இதெல்லாம் ஒரு 5 மாதம் 6 மாதத்துக்கு
5 மாசம் 6 மாசம் குட்டி தான் இவ்வளவு வளர்ச்சியில இருக்கு.
இருக்கு.
அதாவது சொல்லுங்க, ஒரு புருவையோட கொண்டு வந்திருக்கீல, ஜோடி என்ன விலை சொல்றீங்க?
புருவை 2 புருவை ஆடு கிடக்கு.
ரெண்டு புருவை இருக்கு, ஆடாது. சரிங்க. இது ஜோடி என்ன விலை சொல்லிட்டு இருக்கிறீங்க?
சோடி ஒரு குட்டி 13 ரூபா சொன்னேன்.
13 ரூபா சொல்றீங்க. என்ன விலைக்கு கேள்வியில இருக்கு இது?
9 ரூபா கேட்குறாங்க.
புரியல.
9 ரூபா 9 ரூபா.
9,000 ரூபாய்க்கு தான் கேட்குறாங்களா? என்ன விலைன்னு நீங்க ஃபைனலாக கொடுக்கலாம்னு யோசிச்சு வச்சிருப்பீங்கல்ல ஒரு வேலை.
சேர்த்து எல்லா குட்டியும்னா 10 ரூபா கேட்டது கொடுப்பேன்.
எல்லாம் ஒட்டுக்கா கேட்டாங்கன்னா 10,000 ரூபாய்க்கு கொடுக்கலாம். அதாவது ரெண்டு புருவையும் சேர்த்து, புருவை கழிச்சு கிடா மட்டும்.
புருவை கழிச்சு கிடா மட்டும்.
இதை வாங்கிட்டு போனவங்க தடுப்பூசி எதுவும் போட வேண்டியதுக்குமா?
அது போடணும், போடலாம், போட்டால் நல்லது.
தடுப்பூசி போட்டால் நல்லது. இது நமக்கு எந்த ஊர்ல இருந்து வந்துருக்கிறீங்கண்ணே?
இது பூவானி.
சரிங்க. இப்போ ஃபைனல் ரேட்னா 10 ரூபா தான் ஒரு குட்டி, அது குறைஞ்சி கிடையாது.
10 ரூபாய்க்கு நான் கொடுப்பேன். ஆமாம்,
சரிங்க சரிங்க. ரொம்ப நன்றிண்ணே. இது குட்டியெல்லாம் இட மதிப்புன்னு பார்த்தா எவ்வளோ வரும்?
13 14
13 14 உறுதியாக வரும் அண்ணே.
10 உறுதியாகும்.
சரிங்க சரிங்க. ரொம்ப நன்றிங்கண்ணே. சூப்பர்.